சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் channel. இப்போ என்ன விஷயமா பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் நிறையா நபர்கள் நம்மிடம் கேட்டது சோழி பிரசனை பற்றி கேட்டிருந்தாங்க. ஐயா, சோழி பிரசனத்தை பற்றி ஒரு பதிவு செய்யுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆனால் நம்ம சோழி பிரசனம் அப்படிங்கிறத நம்ம யூடியூப் சேனலில் வந்து தெளிவாக அந்த அளவுக்கு நம்ம பதிவு செய்ய இயலாது. ஆனால் ஒரு சின்ன விளக்கம் மட்டும் நம்ம சொல்லலாம். விருப்பமுள்ளவர்கள் நமது யூடியூப் சேனலை வந்து சோழி பிரசனம் கற்றுக்கணுன்னா நம்மளுக்கு ஆன்லைன் கிளாஸ் யூடியூப் சேனல், அதாவது வாட்ஸ்அப்பில் நம்ம பயிற்சி நடக்குது. இப்போ சோழி பிரசனத்தை பற்றி பார்த்தீங்கன்னா, இது முக்காலத்தையும் தெள்ள தெளிவாக வந்து நம்மளுக்கு வந்து தெளிவாக சொல்லும். யாருடைய பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு நபர் நம்மிடம் ஒரு பிரச்சனைக்கு வந்திருக்காங்க அப்படின்னா, இந்த நபர் என்ன பிரச்சனைக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக டப்புன்னு ஓப்பனாக சொல்லலாம். அவங்களே முழிப்பாங்க, என்னடா எப்படா அவர் சொல்கிறாரு. இந்த சோழியை வச்சு சகல விதமான பிரச்சனைகளும் நம்மகிட்ட பேசும். இந்த சோழி, அதாவது தெய்வ அனுகிரகங்கள் உள்ள நபர்கள் யாராக இருப்பினும் அவ்வளோ அற்புதமாக அந்த சோழி நம்மளிடம் வந்து பேசும். ஒரு 12 சோழிகள் வேணும். அந்த 12 சோழிகளும் அது பெண் சோழிகளாக இருக்க வேண்டும். அந்த பெண் சோழிகள் வந்து எப்பயுமே அந்த மாறாது. அதில் 1-2 ஆண் சோழிகள் இருந்தால் கூட நம்மளுக்கு சில பிரச்சனைகளை மாற்றி சொல்லும். 12 சோழிகளும் பெண் சோழிகளாக இருக்கணும். அது முறைப்படி அதை சித்தி பண்ணி, அதை அந்த மந்திரங்கள் உச்சாடனம் பண்ணி, அதை முறைப்படி வச்சு அந்த சோழிகளை வச்சு நம்ம பலன் பார்க்கலாம். அது முற்காலத்தையும் தெளிவாக சொல்லும். அது நம்ம ஒரு நபர் நம்மளே நம்ம பிரச்சனை என்ன அப்படிங்கிறத நம்மளே அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 12 சோழிகள் இருந்தால் போதும். நம்ம தொழில் விஷயமாக செய்ய போகிறோம், இல்லை ஒரு வேலையை பற்றி தேடுறோம், இது நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, இது நம்மளுக்கு செட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற முதற்கொண்டு அனைத்து விஷயங்களும் பார்க்கலாம். அதுபோல் மற்ற நபர்களுக்கும் பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்து தீர்வுகள் செய்யலாம். இந்த சோழியை வச்சு சகல விதமான பிரச்சனைகளும் சொல்ல முடியும். அவ்வளோ அற்புதமான ஒரு இந்த வித்தை, இந்த சோழி பிரசனம். அதாவது ஒரு சோழி விழுந்தா என்ன பலன், 2 சோழிகள் விழுந்தால் என்ன பலன், 3 சோழிகள் விழுந்தால் என்ன பலன், 4 சோழிகள் விழுந்தால் என்ன பலன், 5 சோழிகள் விழுந்தால் என்ன பலன், 6 சோழிகள் விழுந்தால் என்ன பலன், 7 சோழிகள் விழுந்தால் என்ன பலன், 8 சோழிகள் விழுந்தால் என்ன பலன், 9 சோழிகள் விழுந்தால் என்ன பலன், 10 சோழிகள் விழுந்தால் என்ன பலன், 11 சோழிகள் விழுந்தால் என்ன பலன், 12 சோழிகள் விழுந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக நம்ம வாட்ஸ்அப்பில் நம்ம பயிற்சி கொடுக்குறோம். அதுபோல் மற்ற நபர்கள் நேரடியாக பயிற்சி கற்றுக்கணும் அப்படிங்கிற விருப்பம் உள்ள நபர்கள் நேரடியாகவும் வந்து கற்றுக்கிறாங்க. நேரடியாகவும் வந்து கற்றுக்கலாம். ஆன்லைன்லேயே கற்றுக்கலாம். நேரடியாக வந்தால் சிறப்பு. அதுபோல் ஆன்லைன்லேயும் கற்றுக்கலாம். ரொம்ப சிறப்பு. ரொம்ப அற்புதமான ஒரு கலைகள் இந்த சோழி பிரசனம். சகல விதமான பிரச்சனைகளையும் இந்த சோழி வந்து நம்மளிடம் பேசும். நம்ம அந்த சோழிகளை போட்டு போட்டு பார்த்தாலே இந்த கலைகளை கற்றுக்கிட்டு இந்த சோழியை கையில் வச்சுக்கிட்டே இந்த சோழி போடாமலே நம்ம வாக்கு வரும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இந்த சோழிகள். இந்த சோழிகிட்ட வந்து அவ்வளோ அற்புதமானது. அதாவது நம்ம என்னதான் உபாசனைகள் எடுத்திருந்தாலும் அந்த உபாசனைகள் எடுத்து அந்த உபாசனைகளை வைத்து நம்ம பிரச்சனைகளை வந்து தீர்வு பண்ணலாம். ஆனால் அந்த பிரச்சனை என்ன பிரச்சனை, எதனால் இந்த பிரச்சனை அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து கண்டிப்பான முறைகள் நம்ம சோழிகள், இந்த சோழி பிரசனம் கண்டிப்பான முறையில் ஒரு நபர் கற்றிருக்க வேண்டும் மாந்திரிகத்தில். அப்படி இந்த விஷயம் கற்றுக்கிட்டு இருந்தால் தான் மற்ற நபர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத இதை பார்த்து நம்ம சொல்ல முடியும், செய்ய முடியும். யார் வந்தாலும் என்ன பிரச்சனைங்கிறத இந்த சோழியை வைத்து தான் நம்ம சொல்ல முடியும். அல்லது பரம்பரையாக அது அருள்வாக்கு சொல்லக்கூடிய நபர்களாக இருக்கணும். அப்படிப்பட்ட நபர்களால் தான் அது சொல்ல முடியும். அதுவும் அருள்வாக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 நபருக்கு மேலே அந்த அருள் வாக்குங்கிறது தெளிவாக வராது. நம்மளுக்கு சோழி வந்து அப்படி கிடையாது. எத்தனை நபர்கள் வந்தாலும் தெள்ள தெளிவாக இந்த சோழி வச்சு சொல்லலாம். அதுபோல் அனைவருக்கும் நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம்.